தென்ன மரமும் உணர்வுகள் உண்டு அறிவு ஆற்றல் தொடு ஆற்றல் எல்லாமே தென்ன மரங்களுக்கு உண்டு அப்படின்னு சொன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பறவை நம்முடைய வேடந்தாங்கல்ல தண்ணி இருக்குன்னு எப்படி தெரியும் வேற எத்தனை கிலோமீட்டர் யோசனை பண்ணுங்க அதே மாதிரி புழு பூச்சிகளுக்கும் நம்ம இன்னைக்கு தான் சிம் கார்டு பயன்படுத்துறோம் மனிதன உடவும் மனிதன் என்ன ஒரு பத்து இருபது வருஷமா தானே இன்னைக்கு மொபைல் பேசுறோம் சொல்றோம் சொல்றோம் ஆனா மனிதருக்கு முன்னாடி கடவுளுடைய புழு பூச்சி உயிரினங்களுக்கு இந்த சிம் தகவல் தொடர்பு மையம் பூச்சிகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு பறவைகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு மரமும் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்ப உண்மையான அறிவாளிகள் பறவைகளும் பூச்சி நோய்களும் மரங்களும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ற அப்ப கடவுளுடைய படைப்புல தகவல் தொடர்பு மையத்தை மனிதர் தான் லேட்டா பயன்படுத்துற பறவைகள் முன்கூட்டியே பயன்படுத்துறது என்பது நிர்மணம் ஆயிடுச்சு